எல்லாருக்கும் வணக்கங்க. சூப்பரான ஹெல்த்தியான நல்ல டயட்டுக்கு ஏற்ற ஒரு காய் போட்டு கேழ்வரகு கம்பு மாவு சேர்த்து அடை செய்ய போகிறேன். அது வந்து சொரக்காதாங்க. ஒரு பாதி சொரக்காய் எடுத்து நல்லா திருவி வச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் அதை போட்டுருங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கங்க, பெருங்காயம் சேர்த்துக்கங்க. இது வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகு ஜீரகம் தட்டி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தண்ணி காயெலாம் ஒத்துக்காது, அதுக்காக தான் மிளகு ஜீரகம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி இறக்கிடுங்க. நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு கிளாஸ் வந்து கேழ்வரகு மாவு, அரை கிளாஸ் வந்து கம்பு மாவு. உங்களுக்கு இன்னும் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. உப்பு மட்டும் அளவாக போட்டுக்கோங்க. இது காரம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மாவு சேர்க்குறதால தான் நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து இது தண்ணி வந்து அந்த காயிலே இருக்கும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. இதில் நான் காமிக்கலை ஊற வைக்கிறத, சாரி. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் இந்த அடை வந்து நல்லா வேகும். மூடி சுடுங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பாங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான அடை. இந்த வயிறு ரொம்ப பெருசாக இருந்தால் இந்த அடை இந்த மாதிரி சுரக்காலாம் சேர்த்து இந்த மாதிரி அடை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப வயிறெல்லாம் குறைஞ்சிடும். நீங்களும் நல்லா ஸ்லிம்மாக ஆகிடுவீங்க. சூப்பரான அடை. இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வெந்துடும். இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு தான். நல்லா மூடி மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான அடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ரெண்டும் உங்களுக்கு சுட்டு காமிச்சிட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு வேணும்னா இது வந்து ஒரு பகோடா மாதிரி சுட்டு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.